السلام عليكم ورحمة الله وبركاته. <clears throat> الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له، فمن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، فضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا آمنوا. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاكرين والشاهدين، والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقه قولي. ربي زدني علما وارزقني فهما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது நம்முடைய இந்திய துணைக்கண்டத்தில் மிக முக்கியமான ஒரு செயல்பாட்டினை தேர்தல் ஆணையம் துவக்கி இருக்கிறது. குறிப்பாக நமது இந்தியாவில் இன்னொரு மாநிலமாக இருக்கக்கூடிய பீகார்ல நேற்று நவம்பர் 6ஆம் தேதியும் வரக்கூடிய 11ஆம் தேதி இரண்டு கட்டமாக தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக தேர்தல் கமிஷன் என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா, அந்த மாநிலத்துல வாக்காளர் திருத்த சிறப்பு பட்டியலை வெளியிட்டுச்சு. அதுல 65 லட்சம் வாக்காளர்கள் பேர் இல்லைன்னா எல்லாரும் உறைஞ்சு போயிட்டான், எல்லாம் உயிரோட கல்லு மாதிரி இருக்கான், செத்து போயிட்டான், இறந்து போயிட்டான், ஊரை விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி இல்லாத சாக்கு போக்கு சொல்லி 65 லட்சம் வாக்காளர்களை லிஸ்ட்ல இருந்து தூக்கிட்டான். இது இந்திய நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் உச்சநீதிமன்றம் என்ன செய்யறாங்க, தேர்தல் கமிஷன் கேள்வி கேட்கிறான். 65 லட்சம் பேரை எந்த காரணத்தை கொண்டு நீக்கணும்?
இதுல இன்னொரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னு சொன்னா, இந்த 65 லட்சம் வாக்காளர்களுமே இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு எதிராக வாக்களிச்சவங்க. இதுதான் உண்மை. இப்ப என்ன நினைக்கிறாங்க, எனக்கு எதிராக யாருமே இருக்கக்கூடாது. என்ன நினைக்கிறான்? எனக்கு எதிராக யாருமே இருக்கக்கூடாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஃபிரௌன் இருந்தான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல நம்ரூத் இருந்தான். இவர்கள் எல்லாம் அந்த நபிமார்கள் சொல்றதற்கு எதிர்கருத்து சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை தொழுவுங்கடான்னு சொன்னாங்க. ஃபிரௌன் சொன்னா அன ரப்புக்கும் அலா, உங்க அல்லாஹ்வோட பெரிய அல்லாஹ் நான் தான். என்ன சொன்னா? உங்க அல்லாஹ்வோட பெரிய அல்லாஹ் நான் தான் அப்படின்னா. அதே மாதிரி நம்ரூத். அப்ப இது மாதிரி சில விஷயங்களை அல்லாஹ் இந்த பூமியில வரிசையா ஏற்படுத்தினான். அகந்தை, அடங்காப்புலாரித்தனம், நம்ம வார்த்தையில சொன்னா மண்டகணம். நம்ம வார்த்தையில சொன்ன எனக்கு எதிராக யாருமே இல்லை அப்படின்னு சொல்ற அந்த தன்மையினாலதான் அந்த ஃபிரௌன், நம்ரூது போன்றவர்களை எல்லாம் அழித்தது மட்டுமல்லாம அவங்கள உலக அழிவு நாள் வரைக்கும் அவங்கள படிப்புனையா வச்சிருக்கிறான். எப்படி அழிச்சேன் பாத்தியா அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கான். இப்ப நமக்கு சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப நம்முடைய தமிழகம் மற்றும் கேரளா, சத்தீஸ்கர், கோவா, குஜராத், மேற்கு வங்காளம், மத்திய பிரதேஷ், இன்னும் 2 யூனியன் பிரதேசம், கிட்டத்தட்ட 9 மாநிலங்களுக்கு வரக்கூடிய ஆண்டு டிசம்பர், அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அதுக்காக சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலை எலெக்ஷன் கமிஷன் முன்னெடுத்து, இப்ப இன்னைக்கு தேதி வந்து நவம்பர் 7ஆம் தேதி, நவம்பர் 4ஆம் தேதி 3 நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்சு வரக்கூடிய டிசம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் இந்த கணக்கெடுப்பு எடுப்பாங்க. அவன் எப்படி எடுப்பான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேணாம், எடுத்து ஆகணும். ஒரு 5-6 கட்டங்களாக தேர்தல் ஆணையம் தேதிகளை சொல்லி இருக்கிறது. நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்துல இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் நாங்க சென்று என்ன செய்வோம், தேர்தல் வாக்காளர்களுடைய திருத்த பட்டியலை நாங்க வெளியிடுவோம்னு சொல்லி கணக்கெடுக்க ஆரம்பிச்சுட்டான். சில ஊர்களுக்கு போயிட்டாங்க, சில ஊருக்கு போக இருக்கிறாங்க. எல்லா ஊருக்கும் எல்லா வீட்டுக்கும் வருவாங்க. இப்ப நம்ம சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, நம்முடைய வீட்டுக்கு அவர்கள் வருகின்ற பொழுது சரியான கணக்கை ஒப்படைக்கணும். அதெல்லாம் இல்ல, வேற பாருங்க, அந்த வீட்டை பாருங்க அப்படின்னு சொல்லி சும்மா எப்பவும் சொல்ற மாதிரி போக்கு சாக்கு காட்டிக்கிட்டு இருக்காம அந்த வீட்டுல இருந்து என்ன செய்யணும், அவர்கள் கேட்கிற விஷயத்தை பூர்த்தி செய்து கொடுத்தால்தான் நம்ம வர்ற எலெக்ஷன்ல ஓட்டு போட முடியும். இல்லாட்டி என்ன செஞ்சிருவான், இவர் மௌத்தா போயிட்டாருன்னு சொல்லி குத்திட்டு போயிடுவான். <laughs> என்ன செய்வான், மௌத்தா போயிட்டாரு, இறந்தவர்கள் பட்டியல நம்ம பேரை வந்துரும். ஏதாவது ஒண்ணு சொல்லி கட்டம் கட்டி பாய் ஓட்டு போடக்கூடாது, பாய் ஓட்டு போட்டா அங்கேதான் போடுவார், அதனால இவர் நமக்கு எதிராக போடக்கூடாதுன்னு சொல்லி கட்டம் கட்டுற பிளான்ல தான் என்ன செய்யறாங்க, இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலையே கையில எடுத்திருக்கிறான். இப்ப இந்த விஷயத்துல நம்ம அலசி பார்த்தோம்னு சொன்ன, இவர்கள் எங்க பீகார்ல கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்களை வந்து வாக்குச்சீட்டு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, உச்ச நீதிமன்றம் இதுல தலையிட்டு கேட்டுச்சு, இந்த 65 லட்சம் வாக்காளர்களை நீங்க பதவி அவர்கள் வாக்கு போடுறதுக்கு ஓட்டு போடுறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொன்ன உடனே, ஆஹா உச்ச நீதிமன்றம் இல்லையா இது சொல்றான் கேள்வி கேட்கிறான்னு சொல்லி தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிருச்சு, நீக்கப்பட்ட 65 லட்சம் வாக்காளர்கள்ல திரும்ப 21 லட்சம் பேரை என்ன செய்யறான், சேர்த்துக்கிறான். அப்ப நீ செஞ்சது தப்புன்னு ஆகி போச்சா இல்லையா? நீ செஞ்சது சரியா இருந்தா சேர்த்திருக்க கூடாது. 65 லட்சம் வாக்காளர்களை பட்டியல்ல இருந்து தூக்கிட்டு இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னான். உச்ச நீதிமன்றம் கேட்டுச்சு, 65 லட்சம் வாக்காளர்கள் நீ நீக்கி இருக்கிற, ஆனா அவங்க உயிரோட தான் இருக்கிறாங்க. கேட்ட உடனே என்ன செய்யறான், திரும்ப தேர்தல் ஆணையம் திரும்ப அதுல இருந்து ஒரு 25 லட்சம் வாக்காளர்களை பொறுக்கி எடுத்து திரும்ப சேர்த்துட்டேங்கிறான். அப்ப நீ செஞ்சது சரியா தப்பா? ஒருத்தன் உண்மையை சொன்னான்னா உண்மையை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருப்பான். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், பொய் சொன்னான்னா அதை மறைக்கிறதுக்கு 9 பொய் சொல்ற மாதிரி இருக்கும். பொய் சொன்னான்னா அதை மறைக்கிறதுக்கு 9 பொய் சொல்லணும். 65 லட்சம் வாக்காளர்கள் இறந்து விட்டார்கள், அல்லது வேற ஊருக்கு போயிட்டாங்க, அல்லது அவர்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, அப்படி எல்லாம் காரணம் சொல்லி நீக்கின தேர்தல் கமிஷன் இப்ப உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்ட உடனே மீண்டும் 21 லட்சம் பேரை சேர்த்திருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார். இருந்தாலும் கூட இப்ப அதுல என்ன ஆயிருச்சு, கிட்டத்தட்ட 37 லட்சம் வாக்காளர்கள் இல்லைன்னு ஆக்கிட்டான். 65 எங்க, 21 எங்க, 65ல 21 தான் சேர்த்து இருக்கிறான், மிச்சம் யாரையுமே சேர்க்கல. அப்ப அவனுக்கு நல்லா தெரியுது, இவர்கள் அத்தனை பேர் யாருக்கு ஓட்டு போட போறது இல்ல, இருந்தா தானே எனக்கு எதிராக ஓட்டு போடுவ, உனக்கு ஓட்டே இல்லை. இப்ப சொல்லுவாங்கல்ல, உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு எம்சி எலெக்ஷன் நடக்குது, ஒரு வார்டுல 200 பேர் இருக்கான்னு வச்சுக்கோ. 200 பேர்ல 2 பேர் என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல வேட்பாளரா நிக்கிறான்.
ரெண்டு பேர் நிற்கும் போது ஒருத்தருக்கு 95 பேர் ஓட்டு போடுவான், இன்னொருத்தருக்கு 105 பேர் ஓட்டு போடுவான். இப்ப இந்த 105 பேர் ஓட்டு போடுறவன் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பான், நமக்கு ஒண்ணும் இல்ல, 1 2 போனாலும் 100 கிடைக்கும், அவனுக்கு போக நமக்கு 5 ஓட்டு கூட, ஒண்ணு ஜெயிச்சாலும் ஜெயிச்சவன் சொல்லி இவன் சந்தோஷமா இருப்பான். 95 விழுவுறோம்னு நினைக்கிறவன் என்ன செய்யறான், இந்த மிச்சம் இந்த இடையில இருக்க இந்த 10 டிக்கெட் இருக்குல்ல, இந்த 10 டிக்கெட்டை என்ன பண்றதுன்னு பார்ப்பான். ஒண்ணு காசு கொடுத்து சரி பண்ணணும், இல்லையா ஆளை காலி பண்ணணும். இவனுக்கு பதவி தேவை, அதுக்காக என்ன வேணா பண்ணலாம். இன்றைய அரசியல் சூழ்நிலை இப்படித்தான் இருக்கிறது. என்ன இப்படி சொல்ல நினைக்காதீங்க. சின்ன சின்ன பதவிகளுக்கெல்லாம் உயிரை பறி கொடுக்கிற மாதிரி, ஏன்னா அதுக்கு பின்னாடி அவன் சம்பாரிச்சிருவான். 10 பேரை விலை கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு 1000 ரூபாய் செலவழிச்சான். 10 பேருக்கு 1000 ரூபாய் செலவழிச்சு இந்த 95ல உள்ளவன் 105 ஓட்டு வாங்கிட்டான்னு வச்சுக்கிடுவான். அதுக்கப்புறம் இவன் 5 வருஷத்துல என்ன செஞ்சிருவான், செலவழிச்சது 10,000 ரூபாய், சம்பாரிச்சது எவ்வளவு, கணக்கே இல்லை. இப்படித்தானே இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு நிலவரம் அப்படித்தான் இருக்கு. இதே போன்றுதான் பீகாரில் நீக்கப்பட்ட 65 லட்சம் வாக்காளர்களுடைய நிலைமையும் இப்படித்தான். ஏற்கனவே பீகார்ல படிப்பறிவு இல்லை, அதிகபட்சமா 5வது தான் படிப்பான். அவன் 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 பேரை எழுத சொன்னாக்க கால எழுத்து இருக்காது. அவன் பேர் எழுத சொன்னா நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, 100 மும்மதுங்கிறதுக்கு சொல்லிச்சாமா ஒரு அம்மா, 2 50 1 மும்மதுன்னு. உன் வீட்டுக்காரர் பேர் என்னன்னு கேட்டதுக்கு ஒரு அம்மா என்ன சொல்லுச்சு, 2 50 1 மும்மதுன்னுச்சான். அந்த அளவுதான் படிப்பறிவு. ஏமா அப்படி சொல்ற? புருஷன் பேரை சொல்லக்கூடாது, மூதை புருஷன் பேரை சொன்னாதான் பணம் கிடைக்கணும்னா அப்புறம் 100 மும்மது 100 வாட்டி சொல்லிச்சான். புரியுதா இல்லையா? இந்த மாதிரி படிப்பறிவே பீகார்ல கிடையாது. அதை பயன்படுத்தி கொண்டு 65 லட்சம் வாக்காளர்களை அவன் என்ன செஞ்சிருக்கான், ஓட்டே போட தகுதி இல்லைன்னு ஆக்கிட்டான். அப்ப அவன் என்ன செய்யறான், பீகார்ல எனக்கு எதிரி கிடையாது, எனக்கு எதிராக ஓட்டு போறவன் இருந்தா தானே நான் தோத்துருவேனா ஜெயிப்பேனான்னு சொல்லி பயம். அந்த எனக்கு எதிராக ஓட்டு போறவனே இல்லைன்னாக்க என்ன செய்ய வேண்டியது இல்லை, அதை பத்தி யோசிக்க வேண்டியது இல்லை. அதே சிந்தனையில் தான் இப்பொழுது தமிழ்நாட்டில் என்ன செய்யறாங்க, நவம்பர் 4ஆம் தேதி, முந்தா நாள் 4ஆம் தேதி ஆரம்பிச்சு டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த வீடு வீடா கணக்கெடுக்க வர்றாங்க. இப்ப முதல் விஷயம் என்ன சொல்லப்படுகிறது, தாய்மார்களா இருந்தாலும் சரி நாமளா இருந்தாலும் சரி பதட்டப்படவே கூடாது. எலெக்ஷன் கமிஷன் வர்றாங்களா, வாங்க உட்காருங்க, வீட்டு திண்ணையில பாய எடுத்து விரிச்சு நல்லபடியா உட்காருங்க, உங்களுக்கு என்ன கேள்வி வேணும் இந்த இருக்கு பதில். எல்லாருமே ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் ஓட்டு இருக்கோ அவங்க எல்லாம் புதிய இந்த தேதியில உள்ள புது போட்டோ ஒண்ணு வச்சுக்கணும். புது போட்டோ எடுத்துக்கலாம்ல, புது போட்டோ ரெடியா வச்சுக்கிற வேண்டியது. ஆதார் கார்டு, அதே மாதிரி யாருடைய பெயர்ல ஓட்டர் லிஸ்ட், வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருப்போம், ஓட்டு அட்டை வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து வச்சுக்கிற வேண்டியது. அவங்க கொண்டு வரக்கூடிய படிவங்களை எந்தவித பதட்டம் இல்லாம அச்ச உணர்வு இல்லாம ஃபில் பண்ணி கொடுத்து என்ன செய்ய வேண்டியது, அதை நம்ம அவங்கள்ட்ட கொடுக்கணும். இதுல முக்கியமான விஷயம் என்ன, இந்த கொஞ்சம் எழுப்புங்க, என்ன முக்கியமான விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எழுப்புங்க. மையத்துக்கு குளுக்கோஸ் ஏத்துன மாதிரி தான் இருக்கு. அப்ப என்ன ஆச்சு, அந்த டிசம்பர் நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4 வரைக்கும் கணக்கெடுத்து வர்ற விஷயத்த திரும்ப அவன் என்ன செய்வான், டிசம்பர் 7ஆம் தேதி வெளியிடுவான். வெளியிட்டுட்டு அதுக்கு ஒரு 20 நாள் டைம் தர்றான். சரி பார்த்து நீங்க என்ன சொல்லணும், உதாரணமா என் பேர் அப்துல் காதர் இருக்கு, எங்க அத்தா பேரு முகமது அப்துல் காதர் இருக்கு, என் பேரு அப்துல் காதர் ஏதோ ஒரு பேர் இருக்கு, மாத்தி வந்திருக்குன்னு வச்சுக்கிறோம். இப்ப என்ன செய்யலாம், அந்த 20 நாள்ல என்னுடைய பெயர் இப்படி இருக்குங்க திருத்தி கொடுங்கன்னு சொல்லலாம். அதுக்கு வாய்ப்பு தர்றான். எல்லாம் பண்ணி கடைசியாக என்ன சொல்லுகிறது, பிப்ரவரி 7ஆம் தேதி லாஸ்ட் வாக்காளர் லிஸ்ட் வெளியிடுறான். அதுல நம்ம பேர் வந்திருக்கான்னு பார்க்கணும். வரலண்டா நம்ம என்ன கேஸ், மையத்துன்னு சொல்லிடுவோம். பிப்ரவரி 7 என்னங்க கடைசி லிஸ்ட். கடைசி லிஸ்ட் வெளியிடறதுக்குள்ள இந்த வேலையெல்லாம் நம்ம பார்க்கணும். அதுக்கு தான் என்ன சொல்றாங்க, இந்த என்னென்ன நம்ம வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. பாஸ்போர்ட், இன்னைக்கு தேதியில பாஸ்போர்ட் இருந்தா வச்சுக்கலாம். பள்ளி கல்வி சான்றிதழ், நம்ம 10th +2 படிச்சிருந்தா அதுக்குண்டான இது. அதே மாதிரி நிரந்தர இருப்பிட சான்றிதழ், நான் இந்த அட்ரஸ்ல தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான அந்த சான்றிதழ். அதே மாதிரி சாதி சான்றிதழ் நமக்கு எல்லாருக்குமே இருக்கும் சாதி சான்றிதழ். அதே மாதிரி அரசால் வழங்கப்பட்ட நிலம் வீடு ஒதுக்கப்பட்ட சான்று, எல்லாத்துக்கும் மேல ஆதார் அட்டை. இதுல எந்த பதட்டமும் இல்லை, இதுல எந்த விதமான அச்சுறுத்தலுக்கும் வேலை இல்லை. இந்த விஷயங்களை நீங்க தயவு செஞ்சு வீட்டுல தாய்மார்கள்ட்ட சொல்லுங்க, முஸ்லீமா இருந்தாலும் சரி முஸ்லீம் அல்லாதவங்கள்ட்டையும் சரி. இது வந்து இந்திய குடியுரிமை சட்டம். இது வந்து என்ன நினைக்கிறேன், எப்படி ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி குடியுரிமை சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்து தெரு தெருவா உட்காந்து போராட்டம் பண்ணோம் இல்லையா, ஞாபகம் இருக்கா இல்லையா? அதே மாதிரி தான் இந்த விஷயங்களை இப்ப கையில எடுத்திருக்காங்க. அப்ப ஒருத்தன் தெரிஞ்சு நம்மள இல்லைன்னு சொல்றது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஏமாத்துறது எப்படி குற்றமோ அதே மாதிரி ஏமாறுவதும் குற்றம்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஏமாறவும் கூடாது, தெரிஞ்சு ஏமாறக்கூடாது. நான் அடிக்கடி உதாரணம் சொல்லுவேன். அங்காடி ரேஷன் பொருள் இருக்கு இல்லையா, ரேஷன்ல நமக்குன்னு அலாட் பண்ண பொருளை இந்த மாசம் 30ஆம் தேதிக்குள்ள வாங்கிடணும். இந்த மாசம் 30ஆம் தேதிக்குள்ள வாங்கிடணும். அப்படி வாங்கலைன்னு சொன்ன நம்மளுடைய சொந்தக்காரங்களுக்கு நமக்கு வேண்டிய கொடுப்பானா, தேதி முடிஞ்சு வச்சுருவான். ஆனால் இந்த நமக்கு ஒதுக்கப்பட்ட இந்த ரேஷன் பொருள் திரும்ப அரசாங்கத்துக்கு போவான்னு சொன்னா அரசாங்கத்துக்கு போவாது. என்ன செஞ்சிருவான், அதை என்ன பண்ணணுமோ பண்ணிடுவான். அப்படித்தானே? என்னங்க அப்படித்தானே? இதே போன்றுதான் நம்மளுடைய வாக்கு என்பது, நாம் செலுத்த வேண்டிய ஓட்டு என்பது நாம் யாருக்கு நினைக்கிறோமோ. இன்னொன்னு நல்லா விளங்கிங்க, இந்த மக்களுக்கு பயப்படுற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா இந்த ஜனநாயகம் தேர்தல் முறையில மட்டும்தான் பயப்படுவான். அந்த நேரத்துல மட்டும்தான் வந்து என்ன சொல்லுவான், உங்களை பார்த்து சொல்லுவான், வணக்கத்திற்குரிய வாக்காள மக்களேன்னு சொல்லுவான், உங்கள் பாத மலர் தொட்டி கேட்டுக்கிறோன்னு சொல்லுவான். எலெக்ஷன் முடிஞ்சவனே நீ யாரான்னு கேட்பான். கேட்கிறானா? அவனுக்கு தேவை அந்த ஒத்த ஓட்டு. அவனுக்கு தேவை என்னங்க? ஒத்தை ஓட்டு தான். இதுக்கு காலில் விழுவாங்க, வீட்டுல எத்தனை பேர் இருக்கானோ அத்தனை பேருக்கும் துண்டு போடுவான். போடுறாங்களா இல்லையா? எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நீங்க தாங்க இந்த துண்டு போட்டியா, போயாமா இல்லையா இல்லையா? அப்ப அந்த ஒற்றை ஓட்டு வாங்குவதற்காக உன் காலில் விழுவதற்கும் தயார், வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களேன்னு சொல்றான். அப்ப இந்த நாட்டு மக்களை அதிகாரத்துல இருக்கிறவங்க நம்ம மேல வச்சிருக்கிற ஒரே ஒரு பயம் வந்து இந்த ஓட்டு பயம் தான். கவுத்துருவானோ, கவுத்துருவானோங்கிற பயத்துலதான் அவன் 5 வருஷத்துக்கு ஒரு வாரியாவது உங்க மூஞ்சிய பார்க்க வர்றாங்க. இல்லாட்டி நீ யாரு, ராணுவ ஆட்சின்னு வச்சுக்கிறோம், பார்க்க வருவானா? உங்களுக்கு தேவை எனக்கு இல்லைன்றுவான். அதுக்குதான் முயற்சி பண்றான். ராணுவ ஆட்சின்னு ஒண்ணு வந்துருச்சுன்னு சொன்ன இந்த தேர்தல் முறையே கிடையாது, நீங்கள் எனக்கு தேவையில்லை, நான் என்ன செஞ்சிருவேன், எப்பவும் போல ஆண்டு கொண்டிருப்பேன்னு சொல்லி அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் அவங்க முயற்சி செய்யறாங்க. அப்ப ஜமாத்துல் உலமாவும் சரி, பொது நல ஆர்வலர்களும் சரி, என்ன விரும்புறாங்கன்னு சொன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களா இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஓட்டு கூட வீணாக கூடாது, ஒரு ஓட்டு கூட வீணாக கூடாது, போடப்படாமல் போய்விடக்கூடாது. இப்ப நம்ம ஓட்டுல எல்லாம் முந்தியெல்லாம் அந்த அளவுக்கு விழிப்புணர்வு எல்லாம் கிடையாது. ஓட்டு அன்னைக்கு பாருங்க, நம்ம ஊர் பேப்பர் எடுத்து பாருங்க, அதிகபட்சமா 45% 55% இருக்கும். இப்பதான் 60ல இருந்து 70 வரைக்கும் வந்திருக்கிறான். அப்படித்தானே? ஓட்டர் லிஸ்ட் இன்னைக்கு வந்து இந்த ஊர்ல தேர்தல் நடந்துச்சு, எவ்வளவு வாக்குப்பதிவுன்னு சொன்னா 65% அப்படின்னு தான் இன்னைக்கு வந்திருக்கு தமிழ்நாட்டுல. இப்ப இன்னைக்கு தேதியே 35% பேர் ஓட்டு போடல. இப்ப என்ன நினைக்கிறாங்க, ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு என்ன? என்ன சொல்றேன்? ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு என்னங்கிற மனநிலை இருப்பதனால் தான் ஆட்சியாளர்கள் இந்த சந்து பந்துகளை பயன்படுத்தி மக்களின் மீது என்ன செய்யறாங்க, அதிகார துஷ்பிரயோகம் பண்றது மட்டும் இல்லாம உங்களுக்கு எதிராக எந்தெந்த மசோதாக்கள் நிறைவேற்ற முடியுமோ அதெல்லாம் நிறைவேற்றுறான். பாராளுமன்றத்தில் என்ன செய்யறான், இந்த மக்களை விரும்பாத மசோதாக்களை பூரா நிறைவேற்றுறான். அப்ப எல்லாத்தையுமே நிறைவேற்றி அவன் எல்லாத்தையும் சட்டபூர்வமாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யறான், அவன் நினைத்ததை முடித்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய அந்த உணர்வு என்னன்னு சொன்னா, எனக்கு எதிரி யாரும் இருக்கக்கூடாது. அதனால ஓட்டர் லிஸ்ட்ல என்ன செய்யணும், கரெக்ஷன்ங்கிற பேர்ல இந்த வாக்காளர்ல பதவி நீக்க செஞ்சு ஓட்டு போட விடாம பண்ணிட்டா எங்களுக்கு யாரு ஓட்டு போடுறாங்களோ அவங்களை மட்டும் ஓட்டு போட வச்சு நான் ஜெயிச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அந்த முடிவுக்கு வந்திருக்கிறான்.
அப்ப ஏற்கனவே ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆச்சு? இன்னைக்கு நவம்பர் 4ஆம் தேதி ஆரம்பிச்சுட்டான். இன்னைக்கு 4, 5, 6, 7, 4வது நாள் ஓடிடுச்சு. இன்னும் டிசம்பர் 4 வரைக்கும் தான் இந்த கணக்கெடுப்பு நடக்கும். அப்ப வீட்டுல எல்லாத்தையும் சொல்லி வச்சிருங்க. நான் இதை கூட சொல்லுவேன், ஒரு உதாரணம், சிலிண்டர் புக் பண்ணியாச்சு, சிலிண்டரு புக் பண்ணியாச்சு, பூட்டி போட்டு வீட்டுக்கு போமா, பூட்டி போட்டு ஊருக்கு போவோமா? அந்த சிலிண்டர் வந்தா எப்படி வாங்கி வைக்கணுமோ அவங்கள்ட்ட சொல்லி வச்சுவிட்டு சாவியை கொடுத்துட்டு பணம் கொடுத்துட்டு போவோமா இல்லையா? ஒரு 1000 ரூபாய் சிலிண்டருக்கு இவ்வளவு பந்தோபஸ்து பண்றோம். ஏன்? நான் பதிவு செஞ்ச சிலிண்டர் என்ன செய்யக்கூடாது, திரும்ப போயிடக்கூடாது, திரும்ப போய் அலையணும், திரும்ப வந்துடும், வந்துடக்கூடாது, அது தவறி போய்விடக் கூடாது என்பதற்கு எவ்வளவு கண்ணும் கருத்துமா செயல்படுகிறோமோ இதே போன்று இந்த தேர்தல் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் எடுப்பதற்கு நம்மளுடைய வீடு தேடி தேர்தல் ஆணையத்திலிருந்து வரும்போது நம்ம வீட்டுல சரியா உட்கார்ந்து என்ன செய்யணும், இந்த கணக்கீடுகளை கொடுத்தா தான் நம்ம வர்ற சட்டமன்றத்துல ஓட்டு போடலாம். இப்ப என்ன நினைக்கிறீங்க? அதை ஏன் ஜர்த்தி இதை போய் பேசிக்க, நம்ம ஓட்டு போட்டா என்ன போடாட்டி என்ன, ஏன் வந்தா என்ன, இந்த மனநிலை மட்டும் இருக்கவே கூடாது. அப்படி இருக்கிறதுனாலதான் நீங்க குனிய குனிய உங்க உச்சி தலையில ஏறி உட்கார்ந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய உரிமை இத்தனை சதவீதம் எங்களுடைய வாக்கு இருக்கிறது. ஒண்ணுல ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். முதல் முதல்ல ரேஷன் கடையில 1000 ரூபாய் திட்டம் இது பண்ணாங்கல்ல, அந்த திட்டம் இது பண்ணும்போது புதுக்கோட்டை நகரத்துல கலீஃப் நகர் ரேஷன் கடைக்கு வர்றாங்க அமைச்சர் பெருமக்கள் வர்றாங்க. இல்ல 2 அமைச்சர்கள் வந்து கலீஃப் நகர்ல உள்ள ரேஷன் கடையில என்ன செய்யறாங்க, அந்த திட்டத்தை துவங்கி வச்சு பெரிய பாராட்டு விழாவெல்லாம் தெரிஞ்சு இத்தனை தொகுதி இருக்கு, கிட்டத்தட்ட புதுக்கோட்டையில 48 வார்டு இருக்கு. எல்லா வார்டையும் விட்டுட்டு இந்த வார்டுல வச்சு ஏன் இந்த வேலையை பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு அவங்களே சொன்னாங்க, இந்த ஆளுங்கட்சிக்கு கலீஃப் நகர் வார்டுல இருந்துதான் 95% ஓட்டு விழுந்திருக்கு. அப்ப அதை பார்த்துட்டு தானே வர்ற. இந்த விசுவாசம் இருக்க வேண்டும் என்றுதான் நாங்களும் நினைக்கிறோம். நாங்க என்ன எதிராகலாம் செயல்படல. நீங்கள்ட்ட நீங்க வாக்கு கேட்டு வர்றீங்க, அந்த வாக்கு தகுதியான வாக்காக இருக்கணும் நாங்க யோசிச்சு போடுறோம். நான் அடிக்கடி சொல்லுவோம், ஓட்டு யாருக்கு போடணும்னு முடிவு பண்றதை விட முதல்ல யாருக்கு போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணணும். புரியுதா இல்லையா? யாருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்றதை விட முதல்ல என்ன நினைக்கிறேன், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு அப்புறம் தான் யாருக்கு போடுறதுன்னு யோசிச்சு போடணும். அப்ப இது மாதிரி சில விஷயங்களை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதுக்கு முன்னாடி 2004ல இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் கணக்கெடுத்து வந்திருக்காங்க. இப்ப இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் இந்த வாக்காளர் நீக்கமெல்லாம் பண்ணல, இன்னைக்கு முடிவோட வர்றேன். என்னன்னு சொல்லி இவங்களை எல்லாம் நீக்கிறணும், இவங்களை எல்லாம் நீக்கிறணும், இவங்கெல்லாம் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு அவன் முடிவு பண்ணியே தான் வர்றான். அதனால எந்த படிவத்தையும் நாமல் பதட்டம் இல்லாமல் அச்சம் உணர்வு இல்லாமல் பூர்த்தி செய்து கொடுத்து விட்டு அந்த பிப்ரவரி 7 வருது இல்லையா கடைசி பட்டியல், அந்த பட்டியல்ல நம்ம பேர் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்முடைய மாநிலத்தில் 100% மக்களும் ஓட்டு போட்டுவிட்டு அந்த வாக்குறுதியை சரியான முறையில் செலுத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.